சாதாரண மனிதர்களே வாழ்க்கையை எதிர்கொள்ள போராடும் சூழலில் கால்களை இழந்த மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் தனது விடாமுயற்சியால் கைகளை மட்டுமே வைத்து காரை இயக்கி அதில் சாதனையும் கண்டுள்ளார். அனைவருக்கும் முன்னுதாரணமாக திகழும் மாற்றுத்திறனாளியை பற்றி இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில்.
உலகில் ஒவ்வொரு மனிதர்களும் குணத்திலும் தோற்றத்திலும் திறமையிலும் ஒருவருக்கொருவர் வேறுபடுகின்றனர். ஆனால் உடலில் குறைபாடுகளை கொண்ட சில மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை வெறுத்து விடுகிறார்கள். இருந்த போதிலும் தங்கள் குறைகளை துச்சமாய் எண்ணி சாதனை படைக்கும் மாற்றுத்திறனாளிகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதில் புதுச்சேரி மாநிலம் பர்கூர் கிராமத்தை சேர்ந்த அனிதா என்ற மாற்றுத்திறனாளியும் ஒருவராவார். அனிதாவுக்கு ஒரு வயதான போது போலியோ நோய் பாதிப்பு ஏற்பட்டு இரண்டு கால்களும் முற்றிலும் செயலிழந்தது. ஆனால் வாழ்க்கையை வெறுத்து முடங்கிவிடாமல் தனது படிப்பை தொடர்ந்த அனிதா கல்லூரியில் பொறியியல் பட்டம் பெற்றார். தற்போது புதுச்சேரியில் துணை கோட்ட பொறியாளராக பணியாற்றி வருகிறார். தனது வாழ்க்கை இப்படியே இருக்கக்கூடாது என முடிவு செய்த அனிதா ஏதாவது ஒரு சாதனை புரிய வேண்டும் என நினைத்தார். இரண்டு கால்களும் செயலிழந்து விட்டதால் கைகளால் கார் ஓட்டுவதற்கான முயற்சியை மேற்கொண்டார். இதன் விளைவாக பிரேக், ஆக்சிலரேட்டரை கைகளால் இயக்கி கார் ஓட்டுவதற்கு பயிற்சி பெற்று அதில் வெற்றியும் கண்டார். இந்த சாதனையின் மூலம் ஓட்டுநர் உரிமம் பெற்றதோடு மட்டுமல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் கார் ஓட்டுவதற்கான பயிற்சியை வீடியோ மூலமும் அளித்து வருகிறார். இதன் மூலம் இரண்டு மாற்றுத்திறனாளிகள் ஓட்டுநர் உரிமம் பெற்றதாக மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறார் அனிதா.
எனக்கு ஒரு வயசாக இருக்கும்போது போலியோ நோயினால் பாதிக்கப்பட்டு இரண்டு கால்களும் செயலிழந்துடுச்சு. நான் என் கைகளை பயன்படுத்தி தவழ்ந்து தான் சென்றுட்டு இருந்தேன். ஆனால் அது போதாது அப்படின்னு சொல்லிட்டு 3 சக்கர சைக்கிளை உபயோகப்படுத்தி என்னுடைய பள்ளி படிப்பை முடித்தேன். என்னுடைய கல்லூரி படிப்பை வந்து 2 சக்கர வாகனத்தில் 2 வீல்களை பொருத்தப்பட்ட வாகனத்தை கொண்டு என்னுடைய இன்ஜினியரிங் படிப்பையும் நான் வெற்றிகரமாக முடித்தேன். இப்பொழுது நான் கார் ஓட்டிகிட்ருக்கேன். கார் ஓட்டுறது ஒரு மாற்றுத்திறனாளியாக கார் ஓட்டுறது சாதாரணமாக ஓட்டுறவங்களுக்கும் இருக்க வித்தியாசம் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான். என்னுடைய கார் ஆட்டோமேட்டிக் கார். 2 கால்களையும் பயன்படுத்த வேண்டிய ஆக்சிலரேட்டர் அண்ட் பிரேக்கையும் நான் கைகளால் பயன்படுத்தி இப்போ இயக்கிட்டுருக்கேன்.
அனிதாவின் இந்த தன்னம்பிக்கையை பாராட்டி புதுச்சேரி முதல்வர் நாராயணசாமி, துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி ஆகியோரும் கௌரவித்துள்ளனர். மேலும் சிகரம் அமைப்பு சார்பில் சிகரம் தொட்ட மகளிர் விருதும் அவருக்கு அளிக்கப்பட்டுள்ளது. உடலில் குறை இருப்பதாக தான் என்றும் நினைத்தது கிடையாது என்று கூறும் அனிதா சமுதாயத்திற்கு முன்னுதாரணமாக திகழ்கிறார். வேந்தர் செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து செய்தியாளர் கந்தன்.